சுதல்லா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அல்லாஹ்வுடைய தூதர் மீது நாம் சலவாத்து சொல்லணும். நாம் சொல்லக்கூடிய சலவாத்தை அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் எடுத்து காட்டுறான். இன்னாருடைய மவன் இன்னார் உங்கள் மீது சலவாத்து கூறினார் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு எடுத்து காட்டப்படும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்க. அதனால நானும் எடுத்து காட்டப்படுவேன், நீனும் எடுத்து காட்டப்படுவேன். அதே போல் யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சலவாத்து சொல்கிறாங்களோ அவருடைய இன்னாருடைய மகன் இன்னார் உங்களுக்கு சலவாத்து சொல்லியிருக்காங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதருக்கு எடுத்து காட்டப்படும். இன்னைக்கு சொல்லுங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை மாலை அதிகம் அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் மீது நாம் ஸலவாத்து கூற வேண்டும். அல்லாஹு அக்பர். சுதல்லா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.